Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, 22 வயது இளைஞரை பொதுஇடத்தில் தூக்கில் போட்டுள்ள வடகொரிய அரசு, அந்த பையன் செஞ்ச தப்பு என்ன தெரியுமா? வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். உலகில் எப்போதுமே ஆபத்தான மற்றும் சர்ச்சைகள் நிறைந்த நாடு என்றால் அது வடகொரியா தான். சர்வாதிகார ஆட்சியின் கீழும் கடுமையான சட்டங்கள் மூலம் அங்கு வாழும் மக்கள் பல கட்டுப்பாடுகளால் மிகவும் அசாதாரண வாழ்க்கையை வாழ்ந்து வருகின்றார்கள். அதனால்தான் வடகொரியா பூலோக நரகம் என அழைக்கப்படுகிறது. வடகொரியா ஒரு மையப்படுத்தப்பட்ட பொருளாதாரம் மற்றும் ஒற்றை அதிகாரத்தின் கீழ் செயல்படும் சர்வாதிகார நாடாகும். 1948ஆம் ஆண்டு நிறுவப்பட்டதிலிருந்து கிம் குடும்பத்தால் நாடு ஆளப்படுகிறது. வடகொரியாவின் தற்போதைய அதிபராக கிம் ஜாங் உன் ஆவார். அவர் தனது தந்தை கிம் ஜாங்கில் இறந்த பிறகு 2011இல் ஆட்சியை பிடித்தார். ஊடகங்கள், பொருளாதாரம் மற்றும் அரசியல் அமைப்பு உட்பட சமூகத்தின் அனைத்து அம்சங்களையும் அரசாங்கம் கட்டுப்படுத்துகிறது. வடகொரியா உலகின் மிகப்பெரிய இராணுவத்தில் ஒன்று மற்றும் அதன் அணு ஆயுத திட்டத்தின் காரணமாக சர்வதேச தடைகளுக்கு உட்பட்டுள்ளது. வடகொரிய மக்களின் வாழ்க்கையும் அரசாங்கத்தால் மிகவும் கட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. பேச்சு சுதந்திரம், நடமாட்டம், தகவல் அணுகல் என அனைத்துமே வரையறுக்கப்பட்டவை. அரசாங்கம் அனைத்து ஊடகங்களையும் கட்டுப்படுத்துகிறது மற்றும் இணைய பயன்பாட்டை கூட கட்டுப்படுத்துகிறது. நாடு தனது மக்களுக்கு உணவளிக்க வெளிநாட்டு உதவியை பெரிதும் நம்பியுள்ளது. பல உள்ளூர்வாசிகள் ஊட்டச்சத்து குறைபாடு மற்றும் பிற உடல்நல பிரச்சனைகளால் பாதிக்கப்படுகிறார்கள். வடகொரியாவில் மக்களின் சின்ன சின்ன தவறுகளுக்கு கூட கடுமையான தண்டனை வழங்கப்படுகிறது. மற்ற நாடுகளில் மக்கள் செய்யும் சாதாரண விஷயங்கள் கூட இங்கு தண்டனைக்குரிய குற்றமாகும். இங்கு தண்டனைகள் பெரும்பாலும் நீண்டகால சிறை தண்டனையாகவோ அல்லது மரண தண்டனையாகவோ தான் இருக்கின்றன. இசையை கேட்டதற்காகவும் மற்றவர்களுடன் பகிர்ந்ததற்காகவும் 22 வயது இளைஞருக்கு வடகொரியா மரண தண்டனை விதித்துள்ளது. இந்த கடுமையான நடவடிக்கையானது வெளியில் உள்ள தகவல் மற்றும் கலாச்சாரத்தின் மீதான அரசாங்கத்தின் தொடர்ச்சியான ஒடுக்குமுறையின் ஒரு பகுதியாகும். வடகொரியா மனித உரிமைகள் தொடர்பான தென்கொரியாவின் 2024 அறிக்கையில் இந்த விவரங்கள் வெளிப்படுத்தப்பட்டுள்ளன. இதில் 649 வடகொரியாவை விட்டு சென்றவர்கள் சாட்சியங்கள் அடங்கும். அதில் ஒருவர் அளித்த சாட்சியத்தின்படி தெற்கு ஹவாங்கே மாகாணத்தை சேர்ந்த இளைஞன் 2022இல் பொது இடத்தில் தூக்கிலிடப்பட்டார். அவர் 70 தென்கொரிய பாடல்களை கேட்டதாகவும் 3 படங்களை பார்த்ததாகவும் அவற்றை மற்றவர்களுடன் பகிர்ந்ததாகவும் குற்றம் சாட்டப்பட்டார். வடகொரியாவின் கே-பாப் மீதான தடை முன்னாள் தலைவர் கிம் ஜாங்கில் ஆட்சியில் தொடங்கியது. இது மேற்கத்திய கலாச்சாரத்தின் மோசமான ஆதிக்கத்திலிருந்து குடிமக்களை பாதுகாப்பதே இதன் நோக்கமாக இருந்தது. இந்த தடையை அவரது மகன் கிம் ஜாங் உன் மேலும் கடுமையாக்கினார். 2020ஆம் ஆண்டில் நியூயார்க் போஸ்ட் படி Kim Jong Un reactionary ideology and culture தடை செய்யும் புதிய சட்டத்தையே அறிமுகப்படுத்தினார். ஆனால் வடகொரியா எந்த தவறும் செய்யவில்லை என்று மறுத்துள்ளது.
கடுமையான மனித உரிமை மீறல் குற்றச்சாட்டுக்களை தலைமையை கவிழ்க்க ஒரு சதி என நிராகரித்தது. அறிக்கையின்படி வடகொரியாவில் தென்கொரிய செல்வாக்கு கொண்டதாக கருதப்படும் தொடர்பு பெயர், எழுத்துப்பிழைகள், வெளிப்பாடுகள் மற்றும் ஸ்லாங் சொற்களுக்கு தொலைபேசிகள் அடிக்கடி பரிசோதிக்கப்படுகின்றன. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.